1 தீமோத்தேயு 5 அதிகாரம் 24 வசனம்.
சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும். சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும்.
எல்லாமே எப்படி நினைக்காதுங்க, இறந்த பிறகுதானே நியாய தீர்ப்பு நினைக்காதுங்க. வேதத்துல அதற்கு மாறான சில வசனங்கள் இருக்கு. அதான் அதுல ஒண்ணுதான் இது. சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக்கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அப்ப எல்லாமே தண்டனை நியாய தீர்ப்பு நாள்ல தான் கிடைக்கும்னு நினைக்காதுங்க. இந்த உலகத்திலேயே அநேகருக்கு தண்டனை கிடைக்கும். சுனாமி, கொத்து கொத்து கொத்தா மனுஷன் இறக்குறான். கொரோனா, கிட்ட போறதுக்கும் குடும்பக்காரங்களே பயப்படுறாங்க, தூரமா நின்று பார்க்கறாங்க. நிலச்சரிவு, ஏராளமான மக்களை கொண்டு போகணும், அங்கங்கேயா நிலநடுக்கம். தேவன் பூமியை நியாயம் தீர்க்கிறார். இதெல்லாம் அங்கங்கேயா நடக்கும்போது அவங்க தான் ரொம்ப கெட்டவங்களா? இல்ல, அதை உலகத்துக்கு சொல்லி கொடுக்கிறார். எப்படி நீனும் அதே நிலைமைக்கு தான் இருக்கிற, நீ மனம் திரும்புவ. ஆனா மனுஷனுக்கு என்ன, அதை குறித்த உணர்வே இல்லை. நோய் அதிகமாயிட்டே இருக்கு, புதுசு புதுசு புதுசா நோய் வருது. இத்தனை வருஷம் இத்தனை நூற்றாண்டுகள் இல்லாத நோய்கள் இப்ப வந்துட்டே இருக்கு. பஞ்சங்கள் பெருகுது, பூமி அதிர்ச்சிகள் பெருகுது, வெப்பம் சூடு இதனுடைய தன்மை அதிகமாயிட்டே இருக்குது. தேவ கோபம் பிடிக்குது. ஆனா இதெல்லாம் மனுஷன் அறிஞ்சு அவன் தப்பணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இதுவரைக்கும் மனுஷனுக்கு வரவே இல்லை. 7வது சங்கீதம் 11ஆம் வசனம் வாசிங்க.
தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன்.
அதாவது நியாய தீர்ப்பு நாள்ல மட்டும்தான் எனக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை மட்டும் நம்பாதுங்க. நீங்க பாவியாகவே வாழுகிற நாட்கள், அதாவது எவ்வளவுதான் சுவிசேஷம் கொடுத்தாலும் கூட உள்ள ஏறாம நான் இப்படிதான் இருப்பேன், என்னை கேட்கறது யாரும் கிடையாது, நான் இப்படிதான் இருப்பேன்னு இருக்கிறீங்களே, உங்க மேல நாள்தோறும் தேவனுடைய கோபம் இருக்கிறது என்கிறதான் வேதம் நமக்கு சொல்லி தரக்கூடியதான பாடம். நீ பாவியா இருக்கிறியா, நீ உடனே மனம் திரும்பிதான் ஆகணும். நீ அந்தரங்க பாவியா இருக்கிறியா, நீ உடனே மனம் திரும்பிதான் ஆகணும். நீங்க சொல்லவே முடியாது நான் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு. இல்ல, வேதம் தெளிவா சொல்லுது, இப்பொழுதே எல்லா மனுஷர்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று. இப்பொழுதே இந்த நேரமே இரட்சணிய நாள், இதுவே அனுக்கிரக காலம் என்று வேதம் சொல்லுது. அப்படியானால் எந்த ஒரு மனுஷனுக்கும் 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு தான் அவனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்கிறதான தேவஸ்தம் இருக்கு என்று நீங்க தப்பா யோசிக்க கூடாது. தேவனுடைய சித்தம் ஒவ்வொரு மனுஷனும் பாவம் இல்லாம ஜீவிக்கிறது. இந்த உலகத்துல எதுக்காக வந்து ரத்தம் சிந்தினார்? பாவம் இல்லாத வாழ்க்கை உடையவர்கள். அநேகருக்குள்ள என்ன என்ன இருக்குது, வாலிய பிரார்த்தனை எப்படி இருக்கு, நான் 30 வருஷம் கழிச்சு 40 வருஷம் கழிச்சு 50 வருஷம் கழிச்சு ரட்சிக்கப்படலாம். ஆனா தெரியல, ஒவ்வொருத்தங்களை குறித்த தேவ சித்தம் அந்த மனுஷன் சுய புத்தி உள்ளவனாய் மாறும்போது, சுய அறிவு உள்ளவனாய் மாறும்போது, தன்னை குறித்த உணர்வுள்ளவனாய் மாறும்போது, குழந்தை பருவத்திலிருந்து மாறும்போது அந்த மனுஷன் அந்த மனுஷி ரட்சிக்கப்பட்டிருக்கணும். யாருக்குமே எப்படி சொல்ல முடியாது, பவுல் அப்போஸ்தலரை போல எப்படி ஒரு அப்படி ஒரு தேவ சந்திப்பு இருந்துச்சுல அப்போ நான் ரட்சிக்கப்படல. இல்லை, அது தப்பான கண்ணோட்டம். ஒவ்வொருத்தங்களும் சின்ன பிராயத்திலே நீங்க சுய அறிவு உள்ளவங்களா இருக்கிறீங்க. உங்களை குறித்த ஒரு அறிவு வந்துட்டு நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கணும். அதான் வேதத்தில் தெளிவா இருக்கு. மரித்தோராகிய சிறியோர். அது யார் அந்த சிறியோர்? சுய புத்தி, தெளிந்த புத்தி உருவானதான அந்த சிறியோர். தான் காரியத்தை தன்னால் பார்க்க முடியுதா? முடியுது. பாவங்கிறது எதுன்னு தெரியுதா? எப்போ ஒரு குழந்தைக்கு, எப்போ ஒரு பிள்ளைக்கு, எப்போ ஒரு வாலிபனுக்கு இது பாவங்கிறது தெரியுதோ அன்னைக்கு அவன் தன்னை குறித்த அறிவுடையவனா இருக்கணும். அன்னைக்கு அவன் மனம் திரும்பி இருக்கணும். அதான் சுருக்கம். தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவிகள் மேல் சினங்கொள்ளுகிற தேவன். அப்ப நீங்க பாவத்தோடு நடக்கும்போது தண்டனை கிடைக்கும். ஏன் என் பிள்ளைக்கு இப்படி ஒரு அடி கிடைக்குது? ஏன் என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நோய் கிடைக்கு? ஏன் உன் பிள்ளை சின்ன பிள்ளையா இருந்தாலும் கூட, சின்ன பிள்ளைன்னு ஒரு 15 வயசு 16 வயசு ஆனாலும் கூட அதுக்கு பாவம் என்னன்னு தெரியுது. ஆனா மனப்பூர்வமா தப்பு பண்ணுது. தேவன் தண்டிக்க தான் செய்வார்.